கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 95ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை ஒரு விசை வாசிக்கலாம். 95ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம்.
நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே நாம் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட கடவோம் என்று ஒரு அழைப்பு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையில முழங்கால் என்பது மிகவும் முக்கியமானது. மற்ற மார்க்கங்களிலே பல விதங்களிலே ஆராதனைகளை அவர்கள் செய்தாலும், மற்ற சபைகளிலே பல விதங்களிலே ஆராதனை செய்தாலும், மற்ற ஜாதிகள் மற்ற விக்கிரகங்கள் இவர்களுக்கு முன்பாக ஒவ்வொருவரும் பல விதங்களிலே தங்களுடைய தேவர்களை பணிந்து கொண்டாலும், நாம் தேவனுக்கு முன்பாக, நம்மை உண்டாக்கின தேவனுக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். புதிய ஏற்பாட்டு சபையில மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டிலும் சாரி, ஒரு தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிறவன் முழங்கால் படியிட்டால் அவன் காரியங்களை சாதிக்க முடியும்.
இவர் பேர் துரை. இவரை டிபிஎம்ல பாஸ்டர்னு சொல்லிக்குவாங்க. இவர் வந்து யூடியூப்பில் முகத்தை காட்ட மாட்டார். முகத்தை காட்டாமல் மணிக்கணக்கில் பேசுவார். இந்த துரை என்ன சொல்கிறாருன்னா, முழங்காலில் நின்று கடவுளுடைய ஜபம் பண்ணணும் அப்படின்றார். நம்முடைய வேதத்தின் ஜபத்தின் முறையே முழங்காலில் பண்ணி முட்டி போட்டு ஜபம் பண்ணுறது தான் நம்முடைய பைபிளோட முறைமை, ஜபம் பண்ணும் முறை அப்படின்னு சொல்கிறார். முழங்காலில் நின்று ஜபம் பண்ணால் நம்ம கேட்குறதெல்லாம் கிடைச்சிடும், எதையும் சாதிச்சிடலாம், நமக்கு கஷ்டமே வராது, வாழ்க்கையில் பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த துரை அவர்கள் சொல்கிறார். இவர் வந்து நடக்காத விஷயத்தை சர்வ சாதாரணமாக சொல்லுவார், தேவையில்லாததை சர்வ சாதாரணமாக சொல்லுவார். அப்படியே ஒரு மனுஷனை அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணுறார். நல்ல பேச்சுத்துறை திறமை உள்ள மனிதர் பாஸ்டர் துரை அவர்கள். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தை தீவிரமாக சர்வ சாதாரணமாக சொல்லுவார் பாஸ்டர் துரை அவர்கள். இந்த மாதிரி இவருடைய பேச்சை கேட்டு மயங்கி அவருடைய வழியை போய் தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டு நாசம் செய்து கொண்டவர் அநேகர். இந்த பாஸ்டர் துரை என்ன சொல்றாரு, முழங்கால் யுத்தம். இவர் முழங்காலில் யுத்தம் பண்ண பண்ண பண்ண, முழங்காலில் நின்று ஜபம் பண்ண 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 உலகமெல்லாம் யுத்தமாக இருக்கு. முழங்கால் யுத்தமா? அது எங்கே பைபிள் இருந்து அந்த முழங்கால் யுத்தம் என்ற வார்த்தை பைபிள் எந்த இடத்துல இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அது தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் சொல்லுங்க ஐயா. நல்லா வேத பண்டிதரை, ஞானத்தால் நிறைஞ்சவர்களை, எல்லாம் தெரிஞ்சவங்களை, அந்த முழங்கால் யுத்தம் அப்படின்ற வார்த்தை பைபிள் எங்கே இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லிவிடுங்க ஐயா, பாஸ்டர் ஐயா கொஞ்சம் சொல்லிடுங்க. இந்த மாதிரி மக்களை மயக்கி வார்த்தைகள் மூலம் மக்களை மயக்கி அவங்களுடைய நேரத்தை காலத்தை வீணடிச்சுட்டு அவங்க சம்பாதிக்கிற காசை வாங்கி தான் சுகமாக வாழ்ந்துட்டு இருக்கார் இது பாஸ்டர் துரை அவர்கள். அவருடைய பெந்தெகொஸ்தேவில் இருக்கிறவங்க எல்லாமே திருமணமாகாமல் ஊழியம் பண்றவங்க. திருமணமாகாமல் வாலிப வயதிலே அப்பா அம்மாவை விட்டு விட்டு வந்து நான் கடவுளுக்காக ஊழியம் செய்ய போகிறேன் என்று வந்தவங்க இவங்கெல்லாம். ஆணும் பெண்ணும், ஆண்களும் பெண்களும் சேர்ந்த ஒரு இடத்தில் ஒரு பாஸ்டர்னா சர்ச்சில் நடத்துகிற ஒரு பாஸ்டர், மிச்ச ஒரு 5 பெண்கள் வந்து சமையல் பண்ண, வீட்டை பராமரிக்க, இந்த மாதிரி எல்லாம் அவங்க சர்ச்சுக்குள்ளேயே இருப்பாங்க. இவங்க தனியாக ஒரு வீடு மாதிரி செஞ்சுட்டு ரூம் மாதிரி தடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பெற்ற அப்பா அம்மாவை கைவிட்டு விட்டு கடைசி காலத்திலே தவிக்க விட்டு விட்டு வந்தவர் துரை அவர்கள், பாஸ்டர் துரை அவர்கள். குழந்தைகளை இவர் பெற்ற தாய், இவரை பெற்ற தாய், இவர் குழந்தையா இருக்கும்போது பால் ஊட்டி சீராட்டி குளிக்க வைத்து சாப்பாடு ஊட்டி பள்ளிக்கு சென்று அவரை படிக்க வைத்த பெற்ற தாய் தகப்பனை விட்டு விட்டு வந்தவர் துரை அவர்கள். ஒரு நன்றி கெட்ட துரை அவர்கள். ஒரு பெற்ற கடமையை செய்யாதவர் துரை அவர்கள். திருமணமாகாதவர், வாழ்க்கை வாழாதவர், வாழ்க்கை பற்றி பேசுறார். வாழ்க்கை வாழாதவர் எப்படி வாழ்க்கை பற்றி சொல்ல முடியும்? ஒரு விஷயத்தை ட்ரைனிங் எடுத்தவங்க தான் இப்போ அதை மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். ஸ்கூலில், காலேஜில் அந்த படிப்பு படிச்சுட்டு வந்தாங்க. இவர் வாழ்க்கைன்னு படிப்பை படிக்கல, வாழ்க்கையான புத்தகத்தை இவர் படிக்கல, வாழ்க்கையினுடைய கட்டங்களை இவர் கடக்கல. திருமணம், குழந்தை பிறப்பு, மனைவி, பிள்ளைகள் என்ற கட்டங்களை இவர் கடக்கல. இவர் பேசுறதெல்லாம் வந்து மனுஷனுக்கு உதவாத விஷயங்கள், வாழ்க்கைக்கு உதவாத விஷயங்கள். இந்த பாஸ்டர் துரை அவர்கள் சொல்றதெல்லாம் பொய், வாழ்க்கைக்கு ஒத்து வராது, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயத்தை பாஸ்டர் துரை அவர்கள் சொல்லியிருக்கார். TPM Pentecost இரும்புலியூரில் இருக்கிற தலைமையிடம் தாம்பரம், சென்னை தாம்பரத்தில் இருக்க இரும்புலியூரில் இவங்களோட தலைமையிடம் இருக்கிறது. வருஷத்துக்கு ஒரு முறை இவங்களுக்கு அங்கே கன்வென்ஷன் நடக்கும். அப்போ ஆயிரக்கணக்கில் வந்து போவாங்க. அங்கே இலவசமாக உணவு கொடுப்பாங்க. இந்த சாம்பார் சாப்பாட்டுக்கு, ரச சாப்பாட்டுக்கு ஏமாந்த மக்கள் இன்னைக்கு அங்கே போய் இவங்களோட வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறியா நிற்குது. இந்த சாம்பார் சோத்துக்கு ரச சோத்துக்கு ஆசைப்பட்டவங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்குது. 30-40 வருஷமா இவருடைய பிரசங்கத்தை கேட்டவங்களா இன்னைக்கு வழி விலகி வறுமையிலையும் வியாதியிலையும் கஷ்டப்பட்டு மருத்துவர் தேடி ஓடுறான், வியாதி வந்துச்சு டாக்டர் தேடி ஓடுறாங்க.
இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விஷயத்தை ஒரு தந்திரமா சொல்லுவார் நம்முடைய துரை அவர்கள். மக்களை மயக்கிறதுல கில்லாடி, பேச்சு திறமை உள்ள துரை அவர்கள் வேதத்திலிருந்து தவறான விளக்கத்திலே கொடுக்கிறதுல மன்னர் இவர். இந்த மாதிரி முழங்கால் இப்போ ஒரு அவருடைய சர்ச்சில் வந்து 3 மணி நேரம் முழங்கால் நிற்கலாமா, அந்த மாதிரியெல்லாம் வந்து இவர் மக்களை வந்து செய்ய சொல்லுவார். 3 மணி நேரம் முழங்கால நின்றவங்களுக்கு ப்ரைஸு. சில பேர் 2 மணி நேரத்துலேயே போயிடுவாங்க. சில பேர் 2 மணி நேரத்தில் நின்றவங்க, ஐயா நான் 2 மணி நேரத்தில் நின்னமே, நீங்கள் ப்ரைஸ் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு இவர் அவங்க கேட்பாங்களாம். அது மாதிரி 3 மணி நேரம் நிற்கிறவங்க, 1 மணி நேரம் கையை மேலேக்கு தூக்கி இன்னும் முட்டிக்காலில் நிற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ். வாழ்க்கையில் வீட்டிலே கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைகளுக்கு வேலை செய்யாதவர்கள், பெற்றோருக்கு வேலை செய்யாதவர்கள், மாமனார் மாமியாருக்கு வேலை செய்யாதவர்கள் முழங்காலிலே நிற்க வைத்து அவர்களுக்கு பிரைஸ் கொடுக்கிறாரு பாஸ்டர் துரை அவர்கள். இந்த மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பகல் நேரம் 12 மணி நேரத்தை, இரவு 12 மணி நேரத்தை நாசம் செய்து அவர்களை வறுமையிலேயே வைத்திருக்கிறார் துரை அவர்கள். அவர் வந்து பைபிளில் கொடுக்குற விளக்கெல்லாம் வேலைக்கு ஆகாத விளக்கம், வாழ்க்கைக்கு ஒத்து வர, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கம். துரை அவர்கள், வேத பாஸ்டர் TPM pastor துரை அவர்கள் கொடுக்கிற விளக்கம், வேத விளக்கம் ஒன்றுத்துக்கு உதவாது. ஒரு சல்லி காசு கொடுத்தா உதவாது. இவர் பண்ற பிரசங்க வேத விளக்கம், பைபிள் இருந்து கொடுக்குற வேத விளக்கம். பைபிள் சொல்லுது, 1 மணி நேரம் உன்னுடைய பிள்ளைங்களுக்கு நீ பாடம் சொல்லி கொடுத்தாயா ஒரு நாளில்? இதை வந்து எங்க சொல்லுதுன்னு சொல்லிட்டு வேத பண்டிதர்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. பைபிள் என்ன சொல்லுது? 1 மணி நேரம், 1 மணி நேரம்னு சொல்ற ஒரு வார்த்தை இருக்குது. அது எங்க இருக்குதுன்னு எங்களுக்கு தேடி அந்த வசனத்தை தேடி கமெண்ட்ஸில் போடுங்க ஐயா. வேதம் புரிஞ்சவங்க, வாழ்க்கை புரிஞ்சவங்க, பைபிளை திருப்பி திருப்பி படித்தவங்க, 1 மணி நேரமாவது என்ற வார்த்தை, 1 மணி நேரமாவது நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் ஒரு நாளில் பாடம் சொல்லி கொடுக்கிறோமா, பள்ளி பாடம் சொல்லி கொடுக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் நாம். இதெல்லாம் முக்கியத்துவப்படுத்தாத துரை அவர்கள் ஒரு 3 மணி நேரம் முட்டி போட வைக்கிறார். இந்த 1 மணி நேரம் இவருடைய பிரசங்கம் 1 மணி நேரத்துக்கு மேலே ஓடுது. அந்த 1 மணி நேரத்தில் இவ்வளோலாம் சொல்லியிருக்கிறார், இதெல்லாம் சொல்லியிருக்கிறார். மக்களுடைய உங்க சொந்த வீட்டில் இருக்காங்களா, அவங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்குதா, இதை பற்றிலாம் கவலை கிடையாது இவருக்கு. இவருக்கு என்ன செய்தோம், வசனத்திலிருந்து வேண்டாத விளக்கத்தை சொல்லி அவர்களுடைய வருமானத்தை எடுக்கணும். அவர்கள் மக்கள் வந்து வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி ராத்திரி பகலை ஒழிச்சு மழையில பனியில வெயில காஞ்சி சம்பாதிக்கிற காசை இவர் பறிக்கணும். அதற்காக இவர் ஒரு மாயை உண்டு பண்ணி மக்களை முட்டி போட சொல்லி அதில் ஒரு பெரிய பவர் இருக்குதுன்னு அது ஒரு மாயை உண்டு பண்ணி மக்களுடைய வாழ்க்கையை வீணடிக்கிறார் துரை அவர்கள். இதை பெந்தெகொஸ்தே கூட்டம் பெந்தெகொஸ்தே கூட்டம் செய்கிறது தான் மற்ற எல்லா சபை CSI, RC, Lutheran எல்லாமே ஃபாலோ பண்றாங்க இப்போ. இதெல்லாம் வந்து bible சொல்லாதது. வாழ்வியல் புத்தக bible வசனம் ஒரு வாழ்வியல் வாழ்க்கையை மறைத்து வைத்திருக்கிறது. இந்த வசனத்தில், வேதத்தில் மனிதனுடைய வாழ்க்கை மறைஞ்சிருக்குது. வாழ்க்கைக்கு தேவையானது, அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானது, அன்றாட வேலைகளுக்கு தேவையானது, அன்றாட வருமானத்துக்கு தேவையானது தான் இந்த வேதத்தில் மறைஞ்சிருக்குது. அதை வெளிக்கொண்டு வர்றது இல்லை இந்த துரையவர்கள். அதை விளக்கி சொல்ல, வாழ்க்கையை விளக்கி சொல்றது கிடையாது. வாழ்க்கை இவர் வாழ்க்கை வாழ்ந்தா தானே, இவர் வாழ்க்கையை வாழ்ந்தா தானேங்க. கணவன் மனைவி அந்த உறவு இவருக்கு இவர் அனுபவிச்சா தானே அது மற்றவங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவத்தை, அதனுடைய இம்பார்ட்டண்ட், வாழ்க்கையினுடைய இம்பார்ட்டண்ட்டை, கணவன் மனைவிக்குள்ளே இருக்க உறவினுடைய இம்பார்ட்டண்ட்டை இவர் முக்கியத்துவம் படுத்த முடியும். இவர் அதை அழுத்தி சொல்ல முடியும். வாழ்க்கையை வாழாதவர் வாழ்க்கை சொல்லி கொடுக்குறாரோ? வாழ்க்கையே வாழாதவர் வாழ்க்கை சொல்லி கொடுக்குறது எப்படி? வாழ்க்கையை வாழாதவன் வாழ சொல்லி கொடுக்குறானா? அதே மாதிரி கதை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.